தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கவர்மெண்ட் காலேஜ், அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான பணியிடங்களை நிரப்பதற்காக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு கூகுளில் டிஇடின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம், Teacher Recruitment Board website open ஆகும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் ஹோம் பேஜில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை நவுன்னு க்ரீன் கலரில் ஐகான் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண போயிடலாம். இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்லியிருக்கிறாங்க. OC, BC, BCM, DC, BC முஸ்லீம் இந்த பிரிவை சார்ந்தவர்களுக்கு 600 ரூவா ஃபீஸ். அதே போல் மாற்றுத்திறனாளிகள், எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி இந்த பிரிவை சார்ந்தவர்களுக்கு 300 ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஃபீஸ் பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பணம் செலுத்திய பிறகு மறுபடியும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அதே போல் 600 ரூவா மற்றும் 300 ரூவா பேமெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி சார்ஜும் உண்டுன்றதை இந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போயிடலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியும் கைபேசி எண்ணையும் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மெயில் அட்ரஸுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கைபேசி எண்ணை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை மொபைல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த எண்ணையும் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைன்றது கொடுத்துட்டிங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு போயிடலாம். கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது அப்ளைன்ற ஆப்ஷன் காட்டும். அந்த அப்ளைன்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிகிட்டே வரணும். லெஃப்ட் சைடில் டிக் மார்க் ஆகிட்டே வரும். நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜையும் கம்ப்ளீட் ஆக கம்ப்ளீட் ஆக லெஃப்ட் சைடில் டிக் மார்க் விழுகும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் போஸ்ட் டீட்டெயில்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படித்து பார்த்துட்டு 2019இல் நடந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதுனீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து நேம் ஆஃப் the போஸ்ட்டில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சப்ஜெக்ட் அப்ளைடு ஃபார்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த எந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான போஸ்டிங்க்கு தேர்வு எழுத போகிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கான சப்ஜெக்டை தேர்வு பண்ணிக்கோங்க. நீங்கள் தேர்வு பண்ண போஸ்டிங்கான சப்ஜெக்ட் சரிதானான்றதை கேட்டிருப்பாங்க. எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. I have read the இன்ஸ்ட்ரக்ஷன்ற பாக்ஸை டிக் மார்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ ரெண்டாவது பேஜுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு போயிடலாம். இதில் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெயர், ஆதார் எண், பிறந்த தேதி, உங்களுடைய தந்தை பெயர், தாயுடைய பெயர் வித் இனிஷியலோட டைப் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுடைய ஐடி ப்ரூஃப் அல்லது கல்வி சான்றிதழில் உள்ள போல் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சமுதாயமோ அந்த சமுதாயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜாதி சான்றிதழ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே உங்களுடைய ஜாதி சான்றிதழில் உள்ள தகவல்களை அடிப்படையில் ஃபில் பண்ணிகிட்டே வந்துருங்க. ஜாதி சான்றிதழுடைய எண், ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதி, ஜாதி சான்றிதழ் யார் வழங்கினாங்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிகிட்டே வந்துட்டு கடைசியாக ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு டிக் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது ஸ்டேஜுக்கு போயிடலாம். கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்களுடைய முகவரியை கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் உள்ளது போல் ஃபில் பண்ணிக்கோங்க. சிட்டி ஆர் வில்லேஜுன்றதில் உங்களுடைய ஊர் பேரை டைப் பண்ணிக்கோங்க. மாவட்டத்தை தேர்வு பண்ணிவிட்டு பின்கோடையும் டைப் பண்ணிக்கோங்க. ப்ரெசன்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்ததுன்னா பர்மனெண்ட் அட்ரஸில் டிக் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஐ சர்டிஃபைட் that அப்படின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து ஸ்டேஜில் நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளி இல்லாத பட்சத்தில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வச்சு அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கடைசியாக ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனை டிக் மார்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய கல்வி தகுதி என்னென்னன்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 10th, 12th, டிகிரியை பொறுத்த வரைக்கும் யூஜி, பிஜி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி முடிச்சிருக்கணும். ஒருவேளை பிஹெச்டி முடிக்கலினா நெட் எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கணும், அல்லது எஸ்எல்இடி எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கணும், அல்லது செட் எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கணும். யூஜி, பிஜி வரைக்கும் காமனாக எல்லாரும் இருப்பீங்க. இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பொறுத்த வரைக்கும் பிஜி அல்லது நெட்டு அல்லது எஸ்எல்இடி அல்லது செட்டு ஏதாவது ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணியிருந்தால் தான் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளைவே பண்ண முடியும். எஸ்எஸ்எல்சி 10th படிச்சிருக்கான டீட்டெயில்ஸ், யூஜி, பிஜி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் யூஜி, பிஜி மட்டும் டீட்டெயில்ஸ் வச்சு ஃபில் பண்ணி நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்பிளேலே ஷோ ஆகும், நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் பேஜுக்கு போக முடியும்ன்ட்டு. Please fill any at least PhD or NET or SET or SLET details for எலிஜிபிலிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது நீங்கள் ஒரு எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கே மூவ் ஆக முடியும். இல்லைனா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. கல்வி சான்றிதழ் அனைத்தையும் பதிவு பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் pstm certificate வச்சுருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். pstm certificate இல்லாதவங்க நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிருங்க. 1ஆம் வகுப்பு முதல் டிகிரி வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியில் கல்வி பயின்றிருந்தீங்கன்னா இந்த pstm certificate வாங்கிக்கலாம். இந்த pstm certificate எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு நான் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். pstm certificate வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு போஸ்டிங் நிச்சயமாக உண்டு. pstm சர்டிஃபிகேட்டுக்கு 20% தனி இடஒதுக்கீடு உண்டு.
நீங்கள் எத்தனை ஸ்கூலில் படித்தாலும் எத்தனை காலேஜில் படித்தாலும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் teaching experience, guest lecturer experience ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டு, நீங்கள் அரசு கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு இதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். தனியார் துறையில் கெஸ்ட் லெக்சரராக இருந்தால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். அடுத்த பேஜில் எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டர் ப்ரிஃபர்டு டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த மாவட்டத்தில் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. உங்கள் மேலே கிரிமினல் வழக்கு ஏதாவது பதிவு பண்ணியிருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. அடுத்தது டிபார்டு ஆர் டிஸ்குவாலிஃபைடு, நீங்கள் ஏதாவது அரசு தேர்வில் குவாலிஃபைடு பண்ணியிருந்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. 600 ரூபா பே பண்ணும். ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடுங்க. பேஜில் எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அரசு துறைகளில் ஏதாவது பணிபுரிந்து வருகிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு எஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்துருக்கோங்க, இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அரசு துறையில் ஏதாவது பணிபுரிந்து வந்தீங்கன்னா அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை இதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு நம்ம போயிடலாம். ஃபைனல் ஸ்டேஜ் கிட்ட வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சிக்னேச்சர் இது ரெண்டு மட்டும் இமேஜ் ஃபார்மெட்டில் இருக்கணும். மற்ற டாக்குமெண்ட் எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் 500 கேபிக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூகுளில் இமேஜ் டு பிடிஎஃப் கன்வெர்ட்டர்னு கொடுத்துட்டீங்கன்னா நிறைய வெப்சைட் வரும். அதில் ஏதாவது ஒரு வெப்சைட் மூலயமா நீங்கள் இமேஜை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி 500 கேபிக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் டாக்குமெண்ட் பேஜில் மொத்தம் 13 டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிக்கோங்க. அந்த 13 டாக்குமெண்ட்டையும் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே வந்தீங்கன்னா உறுதிமொழின்னு ஒரு ஆப்ஷனல் இருக்கும். அந்த ஆப்ஷனலில் 15 உறுதிமொழியை நீங்கள் டிக் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் டிக் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதா, எக்ஸாம் எழுத போகும்போது என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, நீங்கள் ஏதாவது ஒரு தவறான தகவல் அளிச்சிருந்தீங்கன்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ தவறான தகவல் அளிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்படாதுன்னு சொல்லிடுவாங்க. கடைசியாக ஐ கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கடைசியாக எஸ் I agree to ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு I agree final சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே மறுபடியும் ஷோ ஆகும். ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட்டை ஆன்லைன்லேயே பேமெண்ட் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ப்ரொசீட் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஆன்லைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் சப்மிட் ஆகி வெரிஃபை ஆகிடும். உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் க்ரியேட் ஆகி உங்களுடைய மொபைலுக்கு எஸ்எம்எஸ் சென்ட் ஆகிடும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மூலமாக உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹால் டிக்கெட் ஆன்லைனில் விடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ மூலயமா தகவல் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.